Tube Tamil வணக்கம். பிரிட்டனின் மான்செஸ்டர் பகுதியில் இன்று காலை நடைபெற்ற கத்தி குத்தில் இரண்டு பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள், மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த மூன்று பேர்களினுடைய நிலையும் கவலைக்கிடமாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் யூதர்களினுடைய சுனக்கோக் பகுதியில் நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் இன்று யூதர்களினுடைய முக்கியமான வழிபாட்டு தினமாகிய கிப்புவர் என்கின்ற கொண்டாட்ட நாளாகும். இந்த நாளை குறிவைத்து இத்தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. காரொன்றில் வேகமாக வந்தவர் ஆட்கள் கூட்டமாக நின்ற இடத்தை மோதி அதன் பின்னர் அடி வாங்கி விழுந்தவர்களை கத்தியால் குத்தியிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் தொடர்பு பட்ட சந்தேக நபர் அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டதாக பிரிட்டன் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இது குறித்து மான்செஸ்டர் பகுதியினுடைய நகர மேயர் கூறுகின்ற பொழுது, மக்கள் வெளியே வர வேண்டாம் என்றும் மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இப்பொழுது டென்மார்க்கில் பெல சென்டரில் ஐம்பது நாடுகள் வரை ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய எதிர்காலம் பற்றியும் அடுத்து வரப்போகின்ற ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் குறித்தும் முக்கியமான உரையாடல்களை நடத்துவதற்காக கூடியிருந்தார்கள். இந்த கூட்டத்திற்கு வந்த பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் நடைபெற்றிருக்கின்ற கத்திக்குத்து சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக தன்னுடைய கூட்டத்தை நிறுத்தி கொண்டு பிரிட்டனுக்கு பறந்து சென்றார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் புறப்பட்டு சென்றது வோலோடிமிர் செலன்ஸ்கிக்காக ஐரோப்பிய தலைவர்களிடையே உறுதியாக வாதாடக்கூடிய ஒரு தலைவர் இல்லாமல் போய்விட்டாரே என்கின்ற வருத்தம் செலன்ஸ்கிக்கு ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த இடத்தில் ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க முடியாது என்றும் எதிரான கருத்துக்களை கூறி ரஷ்யாவிற்கு ஆதரவாக பேசியபடி இருந்தார். இத்தகைய கருத்துக்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு கெய்ர் ஸ்டமர் போன்றவர்கள் இருக்க வேண்டும் என்ற கருத்து செலன்ஸ்கிக்கு உண்டு. ஆனால் செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் ஐரோப்பாவை தாக்குவதற்கு புட்டின் தயாராகி விட்டார், நீங்கள் அசண்டை இனமாக இருக்க வேண்டாம் என்றும் ஆளில்லா விமானங்களை உற்பத்தி செய்வதில் அசுர வேகம் காட்ட வேண்டும் என்றும் டென்மார்க் நாடு ஆளில்லா விமானங்களை உற்பத்தி செய்வதற்கு உக்ரைனிய தொழில்நுட்பத்தை உதவி செய்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் செலன்ஸ்கி கூறினார். டென்மார்க் நாடு தங்களுடைய மிக கூடுதலான ஒரு நட்பு நாடு என்றும் அத்தருணம் அவர் தெரிவித்தார். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை சேர்த்துக் கொள்ளலாமா இல்லையா என்பது தொடர்பான முதல் கட்ட விசாரணைகள் இன்று ஆரம்பிப்பதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் எப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேரும் என்பது அல்ல, உக்ரைனினுடைய விண்ணப்பத்தை பரிசீலிக்க தொடங்குகின்றார்கள் என்பது உக்ரைன் இந்த போர்க்களத்தில் ஒரு முக்கிய மாற்றத்தை சந்தித்திருப்பதாகவே கருதப்படுகின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்டே ஃபிரெடரிக்சன் கூறுகின்ற பொழுது ஐரோப்பா தயாராக இருக்க வேண்டும் என்றும் ஒரே இலக்கை நோக்கி தயாராக இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பாராத ஒரு சூழலில் தாக்குதல் வரலாம், அந்த நேரம் நாங்கள் மறுபடியும் ஒன்றிணைவோம் என்று பேசிக் கொண்டிருக்க முடியாது, தாக்குதல் வருவதற்கு முன்னரே நாங்கள் தயாராக வேண்டி இருக்கின்றது என்றும் ஐரோப்பா ஓர் இலக்கை நோக்கி ஒன்றுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறுகின்ற பொழுது ஐரோப்பாவில் இப்பொழுது முழுமையான போர் நடைபெறுகின்றது என்று குறிப்பிட்டார். இந்த போர் பல வடிவங்களில் இப்பொழுது ஹைபிரிட் போராக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய நாட்டிற்கு உள்ளே பெலாரஸ் நாட்டில் இருந்து அன்றாடம் அகதிகள் உள்ளே அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்தார். அதேவேளை எங்கோ ஓரிடத்தில் ஆள் இல்லாத, அடையாளம் காண முடியாத தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த போருக்கு காரணமானது ரஷ்யா என்பது அவர்களுடைய கருத்தாகும். ரஷ்யா தன்னுடைய நயவஞ்சகமான செயல்களை தொடர இருக்கின்ற நிலையில் அதை கட்டுப்படுத்துவது அவசியம் என்றும் உக்ரைனுக்கு உதவுவது அவசியம் என்றும் ஐம்பது நாடுகளினுடைய தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.